நேர்களே, இன்றைக்கு டிசம்பர் மாதம் முடிவு பெறுவதற்கு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் தான் இருக்கு. அநேகமாக ஜனவரி பொங்கலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய கூட்டணிகள் முடிவுக்கு வருவதற்கு சில களச்சூழல் காணப்படுவது இன்றைக்கு காலை கிடைத்த தற்போதைய செய்தி. திமுக கூட்டணியில் பிளவுகள் ஒன்றுமில்லை. பேரம் பேச்சு நடந்து கொண்டிருந்தாலும் இடஒதுக்கீடு நல்ல முறையில் முடிஞ்சிடும் அப்படிதான் சொல்றாங்க. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஒன்றுபட்டு தான் செயல்படுது. நூற்றி எழுபது இடங்களை கேட்டாலும் தற்போது அதிலும் பெரிய அளவில் இரண்டு பேரும் தொடர்ந்து பயணிப்பதற்கு இடங்கள் பகிர்ந்து கொள்வதில் கொஞ்சம் சிக்கல் இருக்கிறது. இப்போ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு மூன்றாம் நிலை கூட்டணியாக தமிழக வெற்றி கழகம் அமைந்திருக்கிறது. விஜயினுடைய இந்த வரவில் எல்லா கட்சிகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. திமுக பாதிக்கப்பட்டிருக்கு, அதிமுக பாஜக பாதிக்கப்பட்டிருக்கு, நாம் தமிழர் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு சில கருத்து கணிப்புகள் வைக்கப்பட்டாலும் அவர் எவ்வளவு சதவீத வாக்குகளை பெறுவார், அவருக்கான டென்டான வாக்கு சதவீதம் எந்த பகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கு என்பது இன்னும் ஒரு குழப்பமான நிலையில்தான் இருக்கிறது. இதற்கிடையில ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, தவெக கொஞ்சம் கொஞ்சமா வலுவாகி வருகிறது. மற்றொன்று, அதிமுக பாஜக பலம் குறைந்து குறைந்து கொண்டே வருகிறது. கரூர் சம்பவம் நடந்த பிறகு நடிகர் விஜய் வந்து பின்னால் செல்வதை போன்றது ஒரு நிலை கட்டமைப்பு உருவானது. காரணம் என்னவென்று சொல்லி பார்த்தால், சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுடைய விசாரணை மட்டுமில்லாமல் தவெகவினுடைய முன்னணி தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், ஆ அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள், நிர்மல் குமார், இப்படி பலரும் தலைமறைவாகி போன போறது இவர்களுக்கு இனி வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இவர்களால் மீள முடியாத ஒரு சூழல் உருவாக்கியதாக நாம் எண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு நிலை அங்கே உருவானது. ஆனா தற்போது அதை தாண்டி தவெக கூட்டணி இப்பொழுது பலம் அதிகரித்து அவர்கள் பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முயல்வதை நாம் இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷான செய்தி என்னன்னா, அதிமுகவுக்கு தென் மாவட்டங்களில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் ஒன்றிணைந்து தமிழக வெற்றி கழகத்தில் நாற்பது இடங்களை கேட்குறாங்க. நாம் ஆளுக்கு இருபது இடமா நின்றுக்கலாம், தவெகவுடைய சப்போர்ட் நமக்கு இருக்கு, எல்லாருடைய வாக்குகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நடிகர் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணியை பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு வருவதாகவும், ஏறக்குறைய ஜனவரி பொங்கலுக்குள் அது உறுதியாகிவிடும் என்று சில சமீட்சைகள் தெரிவிப்பதாகவும், அதே நேரத்தில் அபிஷியலாக அனௌன்ஸ்மெண்டான பேச்சுவார்த்தை இல்லாவிட்டாலும் தாவேக்காவிலிருந்து மறைமுகமான சிக்னலின் மூலம் இந்த பேச்சுவார்த்தை தொடருது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு கேட்டா, இந்த முறை விஜயுடைய கட்சிக்கு வந்து ஒரு மாஸ் ஓட்டை திரட்டிட்டாலே போதுமே தவிர அவர்களுக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறதெல்லாம் பெரிய ஆசை இருந்தாலும் அது சாத்தியமில்லை என்பதை கட்சி தலைமையை நன்கு உணர்ந்திருக்கிறாங்க. ஆனாலும் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் அவர்கள் ஒரு ட்ரெமண்டஸ் எஃபெக்டை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்கிற போது தென் மாவட்டங்களில் இருக்கிற டிடிவி தினகரனும் பரவலாக ஓபிஎஸ் இரண்டு பேரும் ஒரு பெரும் வாக்கு சதவீதத்தை பிரித்தால் அது எடப்பாடி பிஜேபிக்கு பெரிய செட்பேக் அமைஞ்சிரும் அப்படின்னு அதிமுக கடுமையாக பயப்படுவதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. ஏறக்குறைய இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருப்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. அமித்ஷா போன்றவர்களின் வருகையில் தற்போது நடைபெற்று வந்தாலும் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு பாரதிய ஜனதாவின் தலைவர் நயினார் நாகேந்திரன், எங்கள் கூட்டணியில் டிடிவியோ ஓபிஎஸ்ஓ இல்லை என்பதை அவர் தெளிவுபடுத்தினார் அல்லது சற்றேறக்குறைய உறுதிப்படுத்தினார். அப்ப அந்த சிமிலாரிட்டிஸை நம்ம பார்க்கிற போது இவர்கள் இல்லாமல் நாம் வெற்றி பெறலாம் அல்லது ஒரு பெரும் வாக்குகளை நாம் தமிழ்நாட்டில் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று பாஜக என்கிறது. அவர்களுக்கு எடப்பாடியை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய ஆசையே கிடையாது. பாரதிய ஜனதாவுடைய ஒரே எண்ணம், பாஜகவின் முழுமையான எண்ணம் அதிமுகவை அழிச்சிடணும். தாங்கள் அதிமுகவின் மீது சவாரி செய்து வெற்றி பெறுகிற அந்த கான்ஸ்டிவன்சி தொகுதிகளை வைத்து கொண்டு ஒரு அன்சர்டினிட்டி, ஒரு ஸ்டேபிள் இன்ஸ்டபிலிட்டியான ஒரு நிலை உருவாக்கினால் அங்கே தனது பங்கை அதிகரித்து ஆட்சியிலே பங்குதாரியாக ஆகிக்கொள்ள வேண்டும். இதுதான் அவனுடைய நிலை. எடுத்த எடுப்புலே அண்ணாமலையெல்லாம் கொண்டு வைக்க முடியாது, அதெல்லாம் தெரிஞ்சதான். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவுடைய வாக்கு சதவீதம் ஐந்திலிருந்து ஏழாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதிமுக தொடர்ந்த இருபத்தி மூன்று சதவீத வாக்கில் இருந்தாலும் இந்த முறை அது கீழே செல்லலாம்.
டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் ஒருவேளை நடிகர் விஜயோடு இணைந்து போட்டியிட்டால் அது டெல்டா மண்டலங்களிலும் தென் மாவட்டங்களிலும் மத்திய திருவாரூர், தேனி, பெரியகுளம், அதே போன்று தஞ்சை இந்த மாதிரி பகுதிகளை தாண்டி மதுரை, தூத்துக்குடி எல்லா இடங்களிலும் எங்கெல்லாம் முக்குலத்தோர்கள் பெரும் சமூகமாக இருக்கிறார்களோ அங்க ஒரு பெரிய வாக்கு வங்கியை உடைத்து இவர் பக்கம் போகலாம். ஏன்னா எடப்பாடிக்கு அவர்கள் வாக்களிப்பதற்கு எந்த காரண காரியமும் இல்லை, எந்த சூழலும் இல்லை. இதுதான் இப்போ தற்போதைய நிலையாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கு அப்படி ஒருவேளை பதினைஞ்சாம் தேதிக்குள் பொங்கலுக்கு பின் அல்லது பொங்கலுக்கு சற்றேறக்குறைய முன் நாற்பது தொகுதிகளை தவெக கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டு ஒரு வலுவான கூட்டணியை அமைப்பதற்கு தமிழா த தமிழக வெற்றி கழகமும் அமமுகவும் அல்லது பன்னீர்செல்வம் இணைந்தால் அந்த கூட்டணியில் இன்னும் சில உதிரி கட்சிகள் சேரலாம். அதுல ஜான் பாண்டியனுடைய கட்சி இருக்கு, கிருஷ்ணசாமியுடைய கட்சி இருக்கு, இன்னும் சில சில கட்சிகள் எல்லாம் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வாய்ப்பு வருகின்ற போது அதிமுக என்ன பயப்படுகிறது என்னால், ஓட் கன்சாலிடேஷன் என்பதை தவிர்த்து அது திமுகவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திவிடும் என எடப்பாடி அஞ்சுவதாகவும், இன்று காலை வெளியான இந்த செய்தியில் அவரை அதிக பதட்டத்திற்கு உள்ளாக்கியிருப்பதாகவும் தற்போது செய்திகள் தெரிஞ்சிருக்கிறது. இப்ப தனித்து நிற்கிற சீமான் ஒரு பக்கம், வலுவான நிலையில் திமுக கூட்டணி மற்றொரு பக்கம், உடைந்து சிக்குண்டு சின்னாபின்னமாகி போயிருக்கிற அதிமுகவும் பாஜகவும் மற்றொரு பக்கம், தங்கள் இலக்குகளை வலுப்படுத்தும் நிலையில் அமமுக ஓபிஎஸ் நடிகர் விஜயோடு இன்னொரு பக்கம். இதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்கு. ஏன்னா டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் வேறு வழி இல்லை. ஆற்றில் மிதந்து போகிறவர்கள் வலுவான ஒரு கம்பை பிடித்து கொண்டு தப்புவது இயற்கை. அது அவர்களின் தேவையும் காலச்சூழலுமாக இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகளை எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் எல்லா நிலைகளிலும் பயன்படுத்திக் கொள்வார்கள். அது இப்ப நடக்குது. இன்னும் பல புதிய செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நன்றி.